மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் லீலா கரன். முதலில் இலங்கை செய்திகள்.
நாளை தமிழரசுக் கட்சியின் தலைவர் சம்பந்தனின் புகழுடலுக்கு யாழ்ப்பாணத்தில் அஞ்சலி.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் பெருந்தலைவர் ராஜவரோதயம் சம்பந்தனின் பூதவுடல் நாளை வியாழக்கிழமை கொழும்பிலிருந்து விமானம் மூலம் யாழ்ப்பாணத்துக்கு எடுத்து வரப்படுகின்றது. யாழ் தந்தை செல்வா கலையரங்கில் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை அன்னாரின் புகழுடல் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படவுள்ளது. அதன் பின்னர் அன்னாரின் புகழுடல் விமானம் மூலம் திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட உள்ளது. சம்பந்தனின் பூதவுடல் நேற்று காலை முதல் இன்று மதியம் வரை பொரளை AF ஹெமன்ஸ் மலர் சாலையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு பின்னர் பிற்பகல் 2:30 மணியிலிருந்து மாலை 4 மணி வரை நாடாளுமன்றத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அன்னாரது புகழுடலுக்கு நேற்று முதல் இன்று வரை ஜனாதிபதி, பிரதமர், சபாநாயகர், எதிர்க்கட்சி தலைவர், அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசியல்வாதிகள், வெளிநாட்டு தூதுவர்கள், தூதரக அதிகாரிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். இதேவேளை சம்பந்தன் படித்த பாடசாலைகளில் ஒன்றான யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியின் பழைய மாணவர் சங்கத்தின் கொழும்பு கிளையினர் அன்னாரின் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை காலை 9 மணி முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை திருகோணமலையில் அன்னாரது இல்லத்தில் புகழுடல் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்னாரது இல்லத்தில் இறுதி கிரிகைகள் இடம்பெற்று மாலை 4 மணி அளவில் அன்னாரது பூத உடல் தகன கிரிகைக்காக திருகோணமலை இந்து மயானத்துக்கு எடுத்து செல்லப்பட உள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிப்பை ஒத்திவைக்குமாறு மனு தாக்கல்.
இலங்கையின் தற்போதைய ஜனாதிபதி ranil wickremesinghe பதவிக்காலம் குறித்து அரசியலமைப்பின் பிரகாரம் விளக்கமளிக்குமாறு கோரி உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த மனுவை தொழிலதிபர் CD லெனாவாவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்த ஜனாதிபதி தேர்தல் திகதி குறித்து உயர் நீதிமன்றம் விளக்கமளிக்கும் வரை தற்போது நிர்ணயிக்கப்பட்ட காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தடுக்கும் வகையில் இடைக்கால உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறும் மனுவில் மேலும் கோரப்பட்டுள்ளது. srilanka ஜனாதிபதி ranil wickremesinghe ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகி பொதுஜன பெரமுன கட்சியின் அங்கம் வகிக்கும் பட்சத்தில் அவருக்கு ஜனாதிபதி வேட்பு மனுவை வழங்குவது குறித்து பரிசீலிக்கலாம் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு நாடாளுமன்றத்தினால் 3 மாதங்களுக்கு விடுமுறை.
tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட எம்பியுமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு நாடாளுமன்றத்தினால் 3 மாதங்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்றம் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை 9:30 மணிக்கு சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தலைமையில் கூடியது. இதனை அடுத்து சபாநாயகர் அறிவிப்பு, ஜனாதிபதி உரை, எதிர்க்கட்சி தலைவரின் கருத்தை அடுத்து எதிர்க்கட்சிகளின் பிரதம கோடாவான லக்ஷ்மண் கிரி எல்லவினால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கான விடுமுறை முன்மொழியப்பட்டது. tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட எம்பியுமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு ஜூலை 2ஆம் தேதியிலிருந்து 3 மாத காலங்களுக்கு விடுமுறை அளிக்குமாறு வேண்டுகின்றேன் என கேட்டுக்கொண்டதற்கு இணங்க லக்ஷ்மண் கிரியெல்லவினால் விடுமுறை மொழியப்பட்டது. இதனை tamil தேசிய மக்கள் முன்னணியின் எம்பியான செல்வராசா கஜேந்திரன் வழிமொழிந்தார். இதனை அடுத்து tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட எம்பியுமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு நாடாளுமன்றத்தினால் 3 மாதங்களுக்கு விடுமுறை வழங்க சபை இணக்கம் வெளியிட்டது.
பாடசாலை கல்வியின் போது இடையூறு விளைவிப்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை, ரணில் எச்சரிக்கை.
பாடசாலை கல்வியின் போது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கல்விக்கு இடையூறு விளைவிப்பவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் சட்டம் அதிபரின் ஆலோசனையை கோரியுள்ளதாக ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். இன்று முற்பகல் அலரி மாளிகையில் இடம்பெற்ற ஆசிரியர் நியமனம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி எந்தவிதமான நாசகார செயல்பாடுகளுக்கும் இடமளிக்கப் போவதில்லை என தெரிவித்தார். ஒழுக்கத்துடன் பணியாற்றுங்கள், ஒழுக்கம் இல்லாமல் கல்வி சேவையை நடத்த முடியாது. கடந்த காலங்களில் நடந்த வேலை நிறுத்தம், பாடசாலைகள் நடக்கும் வேலை நிறுத்தம் சரியில்லை, காரணமில்லை. கோட்டாபய ராஜபக்ச 2022 சம்பள உயர்வு வழங்கிய ஒரே துறை. இந்த வருடம் அனைவருக்கும் 10,000 ரூபாய் உதவித்தொகையை இருமுறை வழங்கினோம். அடுத்த நாளே பணி புறக்கணிப்பு. அவர்கள் இப்படி விளையாட விடுவது நல்லதல்ல. நான் சட்டமா அதிபருடன் கலந்துரையாடினேன். இதனால் சிங்கள பிள்ளைகளின் கல்விக்கே கேள்விக்குறி. ஏனைய மொழி பாடசாலைகள் உரிய பணியை தொடர்கின்றனர். காலை 7:30 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை யாரும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வகுப்புகளை சீர்குலைக்க முடியாது. சட்டத்தினை உருவாக்க ஆலோசனைகளை வழங்கியுள்ளேன். வருங்கால சந்ததியினருக்காக நாம் அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கு பிறகு என் மீது கோபம் கொள்ள வேண்டாம். இந்த விடயத்தில் நான் இன்னும் கடுமையாக நடந்து கொள்வேன் என தெரிவித்தார்.
ஆள்மாறாட்டம் செய்து புலம்பெயர் தமிழரின் காணியினை மோசடி செய்த பெண்கள் கைது.
யாழ்ப்பாணத்தில் புலம்பெயர் தமிழர்களின் காணி ஒன்றினை ஆள்மாறாட்டம் செய்து உரிமை மாற்றம் செய்த குற்றச்சாட்டில் இரு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர் ஒருவர் வெளிநாடொன்றில் புலம்பெயர்ந்து வசித்து வருகின்றார். இந்நிலையில் யாழில் உள்ள தனது காணிக்கான அற்றோணி தத்துவ அதிகாரத்தை தனது ஒன்றுவிட்ட சகோதரிக்கு புலம்பெயர் தமிழர் வழங்கியிருந்தார். இந்த நிலையில் காணி உரிமையாளரின் சொந்த சகோதரி பிரிதொரு தேவையை காரணம் காட்டி ஒன்றுவிட்ட சகோதரியிடமிருந்து உறுதியை பெற்றுச் சென்றுவிட்டு மோசடியாக அந்த காணிக்கு உரிமை மாற்றம் செய்துள்ளார். காணி உரிமை மாற்றம் செய்யப்பட்டதை அறிந்து அது தொடர்பில் யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர்.
விசாரணைகளின் அடிப்படையில் காணி மோசடி செய்த புலம்பெயர் தமிழரின் சகோதரியை கைது செய்து அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் அவர் ஆள் மாறாட்டம் செய்வதற்கு உதவிய பிறிதொரு பெண்ணும் கைது செய்யப்பட்டார். விசாரணைகளின் பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் பெண்கள் முற்படுத்தப்பட்ட போது 10,000 ரூபாய்க்காகவே தான் ஆள் மாறாட்டத்தில் ஈடுபட்டதாக ஆள் மாறாட்டம் செய்த குற்றச்சாட்டப்பட்ட பெண் ஒப்புக்கொண்டார். இதை அடுத்து நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அவர்கள் இருவரும் விளக்கு மறியல் வைக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை ஆள் மாறாட்டத்திற்கு துணை போன பெண் கொழும்பைச் சேர்ந்தவர் என்றும் சுன்னாகத்தில் தற்காலிகமாக வசித்த போதே இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளமையும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. அது மட்டுமல்லாது ஆள் மாறாட்டம் செய்து சட்டத்தரணியின் முன்னிலையில் கையொப்பம் வைத்த போது நோய்வாய்ப்பட்டு உள்ளதாக தெரிவித்து அவர் மாஸ்க் அணிந்திருந்தார் என்றும் போலீஸ் விசாரணைகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அட்ரோனி பவர் கொடுக்கும் நம் புலம்பெயர் உறவுகள் சிந்தித்து செயல்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
வெளிநாட்டில் வசிக்கும் தம்பதியினருக்கு யாழ்ப்பாணத்தில் விவாகரத்து.
வெளிநாட்டில் வசிக்கும் தம்பதியினரின் பேரில் யாழ்ப்பாணத்தில் விவாகரத்து பெற்றுக் கொடுத்தமை தொடர்பில் நீதிமன்றில் வழக்கு விசாரணைகள் நடைபெற்று வரும் நிலையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சட்டத்தரணியின் அலுவலகத்தில் போலீசார் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இருவர் திருமணமாகி இத்தாலியில் வசித்து வருகின்றனர். அவர்களுக்கு இடையில் சில வருடங்களுக்கு முன்னர் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு இருவரும் இத்தாலியில் பிரிந்து வாழ்ந்துள்ளனர். அந்த நிலையில் கணவன் சாவகச்சேரி பகுதியில் வசிக்கும் தனது சகோதரியிடம் தனக்கு யாழ்ப்பாணத்தில் திருமணம் நடைபெற்றமையால் யாழ்ப்பாணத்தில் விவாகரத்துக்கு விண்ணப்பித்து விவாகரத்தை பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்க கூறியுள்ளார். அதனை அடுத்து சகோதரி யாழ்ப்பாணத்தில் உள்ள பெண் சட்டத்தரணி ஒருவரை நாடி வெளிநாட்டில் உள்ள தம்பதியினருக்கு யாழ்ப்பாணத்தில் விவாகரத்து பெற்று தருமாறு கோரியுள்ளார். அதனை அடுத்து சட்டத்தரணி தனது கனிஷ்ட சட்டத்தரணிகள் இருவரை கணவனுக்கு ஒருவரையும் மனைவிக்கு ஒருவரையும் நியமித்து சாவகச்சேரி நீதிமன்றத்தில் விவாகரத்துக்கு விண்ணப்பித்து வழக்கு விசாரணைகளை முன்னெடுத்து நாட்டில் இல்லாத இருவருக்கும் விவாகரத்து பெற்றுக் கொடுத்துள்ளார். விவாகரத்து பெற்று சில காலத்தின் பின்னர் இத்தாலியில் வசித்து வந்த பெண் யாழ்ப்பாணம் வருகை தந்து பிரிதொரு சட்டத்தரணி ஊடாக தனக்கு விவாகரத்திற்கு நீதிமன்ற நடவடிக்கைகள் முன்னெடுத்த வேளை அப்பெண்ணிற்கு ஏற்கனவே விவாகரத்து கிடைத்துள்ளதாக தெரியவந்துள்ளது. நாட்டில் இல்லாத தனக்கு தன்னுடைய சம்மதம் எதுவும் பெறப்படாத நிலையில் எவ்வாறு விவாகரத்து வழங்கப்பட்டது என நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அது தொடர்பில் சாவகச்சேரி நீதிமன்றில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த நிலையில் விவாகரத்து நடவடிக்கையை முன்னெடுத்த சட்டத்தரணியின் அலுவலகத்தை சோதனையிட நீதிமன்றம் அனுமதி பெற்ற போலீசார் அலுவலகத்தினை சோதனையிட்டதுடன் கணினி உள்ளிட்டவைகளையும் அலுவலகத்தில் உள்ள கோப்புகளையும் சோதனையிட்டுள்ளனர். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
நீட் விலக்கு கோரி தமிழக அரசு கொண்டு வந்துள்ள தீர்மானத்தை வரவேற்கிறேன், நடிகர் விஜய் தெரிவிப்பு.
நீட் தேர்வால் தமிழ்நாட்டில் மாணவ மாணவிகள், கிராமப்புற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பாதிக்கப்படுகின்றார்கள் என்பதுதான் சத்தியமான உண்மை. நீட் மாநில உரிமைகளுக்கு எதிராக உள்ளது என தமிழக வெற்றி கழக சார்பில் இரண்டாம் கட்ட கல்வி விருது வழங்கும் நிகழ்ச்சியில் அக்கட்சியின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டம், ஒரே தேர்வு கல்வி கற்கும் நோக்கத்திற்கு எதிராக பார்க்கின்றேன். நீட் தேர்வு முறைகேடால் அதன் மேல் இருந்த நம்பகத்தன்மை போய்விட்டது. நீட் விலக்குதான் இதற்கு ஒரே தீர்வு. நீட் விலக்கு கோரி தமிழக அரசு கொண்டு வந்துள்ள தீர்மானத்தை நான் வரவேற்கின்றேன். இதற்கு நிரந்தர தீர்வாக அந்த கல்வி பொது பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும். ஒருவேளை சிக்கல் இருந்தால் இடைக்கால தீர்வாக இந்திய அரசியலமைப்பு திருத்தி சிறப்பு பொது பட்டியல் உருவாக்கி அதில் கல்வி, சுகாதாரத்தை சேர்க்க வேண்டும் என்றும் கூறினார்.
ராமேஸ்வரம் மீனவர்கள் பாம்பனில் போராட்டம்.
இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள 25 இந்திய மீனவர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி இந்தியா தமிழ்நாடு ராமேஸ்வரம் மீனவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். கடந்த திங்கட்கிழமை அதிகாலை இலங்கை கடற்படையால் நெடுந்தீவு கடற்பரப்பில் 4 நாட்டு படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ள 25 மீனவர்களும் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை யாழ் சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மீனவர்களை விடுவிக்க கோரி பாம்பன் நாட்டு படகு மீனவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். பாம்பன் வடக்கு மற்றும் தெற்கு மீன்பிடி துறையத்தில் உள்ள சுமார் 300க்கும் மேற்பட்ட நாட்டு படகுகள் கரையில் நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் வெள்ளிக்கிழமை பாம்பன் சாலை பாலத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி பின்னர் மாலை வேளை மண்டபம் ரயில் நிலையத்தில் இருந்து புறப்படும் ரயிலை மறைத்து போராட்டம் நடத்தப்படும் என மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
தோல்விகளை ஒப்புக்கொண்ட கன்சர்வேட்டிவ் கட்சி.
பிரித்தானியாவில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பொது தேர்தல் நாளை வியாழக்கிழமை இடம்பெறவுள்ள நிலையில் கன்சர்வேட்டிவ் கட்சி கெய்ர் ஸ்டார்மரின் தொழிற்கட்சியிடம் தேர்தல் தோல்வியை இன்று புதன்கிழமை ஒப்புக்கொண்டுள்ளது. வாக்கெடுப்பில் மத்திய இடது தொழிற்கட்சி மாபெரும் வெற்றியை பெறும் என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. தொழிற்கட்சியின் இந்த வெற்றியானது 14 ஆண்டுகால கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தை முடிவுக்கு கொண்டு வரும். கட்சியின் வரலாற்றில் மிக மோசமான முடிவு பற்றிய கணிப்புகளை எதிர்கொண்ட கன்சர்வேட்டிவ்கள் தொழிற்கட்சி அரசாங்கத்திற்கு ஒரு பயனுள்ள எதிர்ப்பை வழங்குவதற்கு போதுமான இடங்களை பெற வேண்டும் என கூறியது. தொழிற்கட்சி மிகப்பெரிய பெரும்பான்மையை காணக்கூடும். இது இந்த நாடு இதுவரை கண்டிராத மிகப்பெரிய பெரும்பான்மை என கன்சர்வேட்டிவ் கட்சியின் அமைச்சர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
எனினும் நான் ஒவ்வொரு வாக்குக்கும் போராடுவேன் என பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உள்ள 650 இடங்களில் 484 இடங்களை தொழிற்கட்சி வெற்றி பெறும் என்பது சர்வேசனின் கருத்து கணிப்பின்படி தெரியவந்தது. 1997ஆம் ஆண்டு கட்சியின் முன்னாள் தலைவர் டோனி பிளேயர் மகத்தான வெற்றி பெற்ற 418 இடங்களை விடவும் வரலாற்றில் மிக அதிகமானதாகும்.
அமெரிக்காவின் துணை அதிபராக உள்ள கமலா ஹாரிஸுக்கு அதிபர் வாய்ப்பு.
அமெரிக்க அதிபர் தேர்தல் வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள நிலையில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக தற்போதைய அதிபர் ஜோ பைடனும் குடியரசுக் கட்சி வேட்பாளராக முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் களம் காண்கின்றனர். இவர்கள் இருவருக்கும் இடையிலான நேரடி விவாத நிகழ்ச்சி கடந்த ஜூன் 28ஆம் தேதி நடந்தது. ஜோ பைடன் இந்த நிகழ்ச்சியில் பலமுறை திக்கி திணறி பேசி தடுமாறினார். சில நொடிகள் அப்படியே ஸ்தம்பித்து நின்றார். 81 வயதாகும் ஜோ பைடன் சமீப காலங்களாகவே தடுமாற்றத்துடனே காணப்படுகின்றார். எனவே இந்த விவாத நிகழ்ச்சியில் பைடன் இந்த நிலையில் மீண்டும் தேர்தலில் போட்டியிட வேண்டுமா என்ற விமர்சன குரல்கள் எழத் தொடங்கியுள்ளன. இதனை கண்டனம் தெரிவிக்கும் வகையில் பைடன் அதன்பின் ஆற்றிய உரையிலும் கூட டெலிபிராம்டரில் உரை முடிந்தது என்று எழுதப்பட்டிருந்ததையும் சேர்த்து வாசித்தது சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. அவரது கட்சிக்குள் உள்ளிருப்பவர்களே பைடன் அதிபர் தேர்தல் நிற்காமல் இருப்பதே நல்லது என்று கருத்து கூறி வருகின்றனர். மேலும் முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவின் மனைவி மிச்சல் ஒபாமா பைடனுக்கு பதில் அதிபர் வேட்பாளராக நிற்க வேண்டும் என்றும் சிலர் விரும்புகின்றனர். பைடனின் தடுமாற்றம் அமெரிக்க மக்களிடையே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் CNN தொலைக்காட்சி தற்போது கருத்து கணிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி தற்போது அமெரிக்காவின் துணை அதிபராக உள்ள இந்தியா மற்றும் ஆப்பிரிக்க வம்சாவளியை சேர்ந்த கமலா ஹாரிஸுக்கு அதிபராகும் வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. CNN கருத்துப்படி ட்ரம்பா பைடனா என்ற கேள்விக்கு 49% பேர் ட்ரம்புக்கும் 43% பேர் பைடனுக்கும் ஆதரவளித்துள்ளனர். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் முடிவடைந்தது. மேலும் செய்திகளை காண www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.